கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது 1 ராஜாக்களின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 13வது வசனம். ராஜா முதியோர் தனக்கு சொன்ன ஆலோசனையை தள்ளிவிட்டு வாலிபருடைய ஆலோசனையின்படியே அவர்களோடே பேசி. அன்புக்குரியவர்களே, சொல்லுவார்கள், மூத்த குடிமக்கள், மூத்த மனிதர்கள், வயது சென்றவர்கள் நம்மிடத்துல தங்குவார்கள் என்று சொன்னால் குடும்பத்திற்கு ஒரு ஆசீர்வாதம் என்று சொல்லி, எதன் அடிப்படையில என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அவர்கள் அனுபவங்களை நமக்கு ஆலோசனையாக பகிர்ந்து கொள்ளுவார்கள். இந்த அனுபவங்களை ஆலோசனையாய் பகிர்ந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எதிலே வெற்றியை காணக்கூடுமோ அதிலே வெற்றியை காண முடியும். ஒருவேளை இன்றைக்கு வந்திருக்கிற ஆண்ட்ராய்டு போனை அவர்கள் கையிலே கொடுத்து பயன்படுத்த சொன்னால் பயன்படுத்த தெரியாது, உண்மைதான். ஆனால் அன்றாட வாழ்க்கையில எது தேவை என்பதை அவர் உணர்ந்தவர்களாக இருப்பார்கள். அவருடைய உறவு மனித உறவை மேம்படுத்துகிற ஒன்றாய் காணப்படும். டெக்னாலஜி தெரியவில்லை என்று சொன்னாலும் அனுபவம் சார்ந்த காரியங்கள் பல நேரங்களிலே நல்வழிப்படுத்துகிற ஒன்றாய் காணப்படும். ஆகவே தான் ஆதி நாட்களிலே அரச அவைகளிலே மூத்த மக்களை மந்திரிகளாக வைத்திருப்பார்கள். ஏன்? அவருடைய ஆலோசனை. அன்புக்குரியவர்களே, இங்கும் கூட நாம் பார்க்கிற காரியம் என்ன? சாலமோன் ராஜா மூத்தவர்களை தனக்கு ஆலோசகர்களாக வைத்திருந்தார். ஆனால் அவருக்கு பின் வந்த ரெகபெயாமோ அப்படி செய்யாதபடிக்கு அவர்களை அழைத்து அவர்களிடத்தில் ஆலோசனை கேட்டுக்கொண்டு தன் வயதுக்கு ஒத்த மக்களை, வாலிபர்களை தனக்கு ஆலோசகர்களாக வைத்துக் கொண்டார். அங்கே என்ன பிரச்சனை என்று சொன்னால், உமது தகப்பனார் செய்ததை போல அதிக பாரத்தை சுமத்த வேண்டாம் என்கிற வார்த்தைக்கு இவன் அதிக பாரங்களை சுமத்துவதற்கான ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுகிறான். விளைவு என்ன? மூத்தவர்களுடைய வார்த்தை மாறி போயிற்று, எடுபடவில்லை. விளைவு, ஆட்சியில அவன் மோசம் போனவனாய் அவன் காணப்படுகிறான். அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைய வாழ்க்கையில மூத்த மக்கள் சொல்லுகிற நல்ல ஆலோசனைகளை கேட்கிற பிள்ளைகளாக, செவிமடுக்கிற பிள்ளைகளாக, அது வாழ்வுக்கு உகந்தது என்பதை புரிந்து கொள்கிற பிள்ளைகளாய் வாழ முற்படுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரம் எங்களை தாங்கட்டும் சுவாமி. மூத்த மக்களுடைய ஆலோசனையிலே கர்த்தாவே நாங்கள் நிறைவுகளை காணவும் சாட்சி பகரவும் உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.